வணக்கம் அன்பான நண்பர்களே, ஆன்மீகத்தின் நாட்டமுள்ள அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு. தமிழ்நாட்டின் ராமநாதபுரம் மாவட்டத்தின் இதயத்தில் அமைந்துள்ள பசும்பொன்னில் ஆண்டுதோறும் நடைபெறும் ஒரு புனித மகோத்சவம் தேவர் குருபூஜை விழா இந்த ஆண்டு அக்டோபர் 28, 29 மற்றும் 30 ஆகிய தேதிகளில் சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளது. இந்த வீடியோவில் இந்த விழாவின் முக்கியத்துவம் என்ன, எப்படி கொண்டாடப்படுகிறது மற்றும் பக்தர்கள் என்ன வழிபாடுகள் செய்கிறார்கள் என்பதை முழுமையாக பார்ப்போம். முதலில் இந்த விழா யாரை கொண்டாடுவதற்காக? இது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் நினைவு விழாவாகும். அவர் தெய்வ திருமகனார் என்றே அன்பாக அழைக்கப்படுவார். ஒரு அற்புதமான செய்தி என்னவென்றால், தேவர் பிறந்த நாளும் இறந்த நாளும் அக்டோபர் 30ஆம் தேதியும் தான். எனவே அவரின் ஜெயந்தி, அதாவது பிறந்த நாள் மற்றும் குரு பூஜை, அவரது நினைவு நாள் இரண்டும் ஒரே நாளில் இணைந்து சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. இந்த விழா 3 நாட்கள் கோலாகலமாக நடக்கும். லட்சக்கணக்கான பக்தர்கள் தமிழகத்தின் பல்வேறு மூலைகளில் இருந்து வந்து பல்வேறு சீரும் சிறப்புமான வழிபாடுகள் மூலம் தேவரை வணங்குகிறார்கள். பக்தர்கள் செய்யும் முக்கிய வழிபாடுகள்: பால் குடம் எடுத்தல், பால் குடத்துடன் நடந்து வணங்கும் பக்தி, அலகு குத்துதல், உடலை துன்புறுத்தி மனதின் தூய்மையை நிரூபிக்கும் ஒரு தியாக சடங்கு, முளைப்பாரி செலுத்துதல், நேர்த்திக்கடனாக நிவேதனம் செய்தல், முடி காணிக்கை, தலைமுடியை காணிக்கையாக அர்ப்பணித்தல், பொங்கல் வைத்தல், புது அரிசியில் பொங்கல் வைத்து பிரசாதமாக அளித்தல், தீச்சட்டி செலுத்துதல், தீச்சட்டியுடன் நடந்து வணங்குதல், ஜோதி ஏந்தி வந்து அபிஷேகம் செய்தல், அக்னி ஜோதியை ஏந்தி வந்து தேவர் சிலைக்கு அபிஷேகம் செய்தல். இந்த விழா ஒரு சாதாரண விழா அல்ல, ஒரு அரசு சார்பான விழா. தமிழக அரசாலும் பக்தர்களாலும் இணைந்து சிறப்பாக நடத்தப்படுகிறது. தமிழகத்தின் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் அமைச்சர்களும் இந்த விழாவில் கலந்து கொண்டு தேவருக்கு மரியாதை செலுத்துவது வழக்கம். குரு பூஜை நாளின் முக்கிய காட்சி என்னவென்றால், பசும்பொன் தேவர் ஆலயத்தில் உள்ள தங்க கவசம் பூட்டப்பட்ட தேவரின் சிலைக்கு மாலை அணிவித்து அபிஷேகம் செய்து பக்தர்கள் வணங்குவார்கள். இந்த விழா பசும்பொன்னை மட்டும் சேர்ந்ததல்ல, தமிழகம் முழுவதும், குறிப்பாக தென் மாவட்டங்கள் தேனி, மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தலைநகர் சென்னை உள்ளிட்ட பல இடங்களிலும் இந்த குருபூஜை நாளன்று பக்தி உணர்வோடு கொண்டாட்டங்கள் நடைபெறும். அன்பர்களே, பசும்பொன் தேவர் குருபூஜை என்பது ஒரு மாபெரும் ஆன்மீக கூட்டம். இது பக்தி, நம்பிக்கை மற்றும் தியாகம் நிறைந்த ஒரு திருவிழா. இந்த விழாவில் நீங்கள் கலந்து கொள்ள உத்தேசம் உள்ளதா, அல்லது உங்கள் பகுதியில் எப்படி கொண்டாடப்படுகிறது என்று தெரியுமா? உங்கள் அனுபவத்தை கமெண்டில் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த ஆன்மீக வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும். இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.